ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have a nice day. Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து நம்ம என்ன ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நைட் சாப்பாடு பார்க்க போகிறோம், சரிங்களா? நான் வந்து அன்ன பூர்ணா டிஃபன் சென்டர்லேருந்து டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சாப்பிட போகிறோம். என்ன என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு. என்ன டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அதோடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தோசை. என்ன தோசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவா தோசை. அதுக்கு வந்து சைடிஷாக வந்து பார்த்தீங்கன்னா கோகனட் சட்னி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா, ஒன்றே ஒன்று தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒன்றே ஒன்று தான். இருந்தாலும் இதை வந்து நம்ம ஃபுல்லாக சாப்பிட போகிறோமான்னு தெரியல. இங்கே பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பார்த்தீங்கன்னா கோகனட் சட்னி, சட்னியோட தான் சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூப்பராக இருக்கு. சாம்பாரோட சாப்பிட போகிறேன் நான் இன்னைக்கு. ரவா தோசை சாம்பார் டேஸ்ட்டு நல்லா இருக்கு.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.